என் பேர்ல ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ற பேர்ல எவ்வளோலாம் முட்டு கொடுத்துருப்பேன்னு தெரியும். ஆனால் அந்த முட்டுலாம் எதற்காக கொடுக்கப்பட்டது? அந்த துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி சம்பவம், மக்களுடைய போராட்டங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்க பார்க்க நமக்கு பொறுக்காம பொங்கி எழுந்து நம்ம வேற எதுவும் பண்ணல, வரத்தை அப்படியே ஷேர் பண்ணி விட்டோம். அப்பெல்லாம் நமக்கு வராத மிரட்டல்கள் இப்பொழுது இவர்களுக்கு இப்ப நடந்த இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவமா இருக்கட்டும், இதெல்லாம் ஷேர் பண்ணி விடும்பொழுது இப்ப வருது மிரட்டல்னா அப்ப இவங்க எப்படியாப்பட்டவர்களாக இருக்கக்கூடும் என்று நமக்கு என்ன தோணுகிறது? இப்ப இத இப்படியே விடலாமா என்றால் கூடாது. மிரட்டல் அரசியலை கையில் எடுத்து அடக்குமுறையில நம்ம எதையும் சாதித்து விடலாம் என்ற ஒரு போக்கு ஒரு சாமானிய மனிதர்களுக்கே இந்த நிலைமைன்னா, ஊடகங்கள் இல்லாத போது அந்த காலத்துல இந்த அரசியல் கட்சிகள் என்னவெல்லாம் செய்திருக்கும். இன்னைக்கு இந்த ஆண்ட்ராய்டு போனு கையில வந்த உடனே யாரும் தப்பிக்க முடியல, எல்லாருடைய குற்றம் வெளிப்பட்டுடுது. கேமரா எடுத்து அங்கங்க நடக்கிற அவலங்களை வீடியோவா பதிவு பண்ணி சமூக ஊடகங்கள்ல போட்டுடுறாங்க. அதனால இந்த கட்சிகள் எல்லாம் திணறுகிறது. இந்த சமூக ஊடகங்கள் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்ப்பதில் மிகவும் பெரிது பங்கு வகிக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். கரூர் சம்பவத்துல உயிரிழந்த 41 பேருக்கு SIT குழுதான் விசாரணைய நடத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பாக இங்க ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால CBI தான் விசாரிக்கணும், அப்பதான் உண்மைகள் வெளிவரும், ஒரு மூன்றாம் நபர் விசாரித்தால்தான் என்ன நடந்ததுன்னு தெரிய வரும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல TVK கட்சியினர் வந்து மனு தாக்கல் செய்திருந்தாங்க. அதோடைய உத்தரவு இன்னைக்கு வந்தது, CBI விசாரிக்கலாம் அப்படின்னு. யாரு விசாரிச்சாலும் அந்த 41 பேருக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த தவறை யாரு செய்திருந்தாலும் சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நம்ம சேனலுடைய வேண்டுகோள். இந்த 41 பேருக்கு விரைந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல போறோம். என்னன்னா, அது இந்த CBI வழக்கை விசாரிக்க கோரி மனு தாக்கல் செய்த பிரபாகரன் என்பவர் காலையில இருந்து நியூஸ் சேனல்ல எல்லாம் அவரு பண்ணல, இது திட்டமிட்டு சதி, மிரட்டி கையெழுத்து வாங்கி விட்டதாகவும் அப்படிப்பட்ட ஒரு நபரு அப்படி செய்யவில்லை என்று செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரு ஒரு வீடியோ விட்டாரு. என்னன்னா, நான் தான் அந்த வழக்கை தொடுத்தான், என்கிட்ட டிஎம்கேவில போன்ல தொடர்பு கொண்டு உனக்கு 20 லட்சம் தரான், வேலை தரான், அந்த வழக்கை வாபஸ் வாங்கிடு அப்படின்னு கேட்டுக்கொண்டதாகவும் அவருக்கு என்ன சொல்லுது என்று தெரியாமல் நான் சொல்றேன் அப்படின்ட்டு வச்சுட்டாரு. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து இந்த செய்தி சேனல்ல எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. அவரு பயப்படுறாரு, இவங்க என்னைய தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அவங்க செய்தார்கள் என்றால் அப்ப என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, நானும் எங்க அம்மாவும் தான் இருக்கோம். இதற்கு சுப்ரீம் கோர்ட்டு தான் தலையிட்டு எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல, நீங்க தான் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ விட்டுருக்காரு. உண்மையிலேயே நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு ரொம்பவும் பயமா இருக்குங்க. ஒரு கருத்து சுதந்திரத்தை சொல்ல முடியல, வெளிப்படையா பேச முடியல, எதுவுமே ஷேர் பண்ண முடியல பேஸ்புக்ல, ட்விட்டர்ல. ஏன்னா உடனே மிரட்டல்கள் வருது. என்னுடைய சேனலுக்கு எப்படி ஒரு மிரட்டல் வந்தது நான் சொல்றேன். டிஎம்கே IT wing Ariyalur அப்படின்ற ஒரு முகப்புணூர்ல இருந்து வருது. 4 பேர் கூட உன் சேனலை பார்க்கல, நீ என்னத்த ட்ரை பண்ற அப்படின்னு சொல்லி எனக்கு அதுல இருந்து ஒரு மெசேஜ் வருது. நான் உங்களுக்கு ஒரு ரீப்ளே பண்ணியிருந்தேன். என்னன்னா, அந்த 4 பேர்லயும் ஒன்னையும் நான் பார்க்க வச்சேன் பாடுறா, அதான் ஊடகத்துடைய பவரு, ஏன் கதற, தில்லா இருந்தா உன் பேரு என்னன்னு சொல்லு, புகைப்படத்தை அனுப்பு, இன்பாக்ஸ் வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கு ஒரு ரீப்ளே வந்திருந்தது. வரேன், உன்னை கைது பண்ணிட்டு உனக்கு தரிசனம் தரேன் அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஐடி விங்ஸ் அரியலூர்ல இருந்து அதே மிரட்டல் வருது. அப்ப மிரட்டல் அரசியலை நீங்க கையில எடுக்கிறீங்களா? இதற்கு முன்னாடி நான் இது சாதாரணமா நினைச்சேன், இல்ல கட்சி சிறப்பான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்ன போல அந்த கட்சிக்கு முட்டு கொடுத்தவன் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து டிஎம்கேவுக்கு முட்டு கொடுத்துருக்கேன். ஆமா, என்னுடைய பேஜில போய் பாத்தீங்கன்னா என் பேர்ல, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ற பேர்ல எவ்வளோலாம் முட்டு கொடுத்துருப்பேன்னு தெரியும். ஆனால் அந்த முட்டுலாம் எதற்காக கொடுக்கப்பட்டது? அந்த துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி சம்பவம், மக்களுடைய போராட்டங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்க பார்க்க நமக்கு பொறுக்காம பொங்கி எழுந்து நம்ம வேற எதுவும் பண்ணல, வரத்தை அப்படியே ஷேர் பண்ணி விட்டோம். அப்பெல்லாம் நமக்கு வராத மிரட்டல்கள் இப்பொழுது இவர்களுக்கு இப்ப நடந்த இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவமா இருக்கட்டும், இதெல்லாம் ஷேர் பண்ணி விடும்பொழுது இப்ப வருது மிரட்டல்னா அப்ப இவங்க எப்படியாப்பட்டவர்களாக இருக்கக்கூடும் என்று நமக்கு என்ன தோணுகிறது? இப்ப இத இப்படியே விடலாமா என்றால் கூடாது. மிரட்டல் அரசியலை கையில எடுத்து அடக்குமுறையில நம்ம எதையும் சாதித்து விடலாம் என்ற ஒரு போக்கு ஒரு சாமானிய மனிதர்களுக்கே இந்த நிலைமைன்னா, ஊடகங்கள் இல்லாத போது அந்த காலத்துல இந்த அரசியல் கட்சிகள் என்னவெல்லாம் செய்திருக்கும். இன்னைக்கு இந்த ஆண்ட்ராய்டு போனு கையில வந்த உடனே யாரும் தப்பிக்க முடியல, எல்லாருடைய குற்றம் வெளிப்பட்டுடுது. கேமரா எடுத்து அங்கங்க நடக்கிற அவலங்களை வீடியோவா பதிவு பண்ணி சமூக ஊடகங்கள்ல போட்டுடுறாங்க. அதனால இந்த கட்சிகள் எல்லாம் திணறுகிறது. இந்த சமூக ஊடகங்கள் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்ப்பதுல மிகவும் பெரிது பங்கு வகிக்கிறது. அவரு சொன்ன மாதிரி 4 வியூன்னு சொன்னார்ல, அப்படிலாம் கிடையாது. ஃபேஸ்புக்கில் பார்க்க போனீங்கன்னா 5000 வியூஸ் கிட்ட போயிடும், குறைஞ்சது 1000 வியூஸை தாண்டிடும்.
யூடியூப்ல 1000 வியூஸ் போகும், கம்மியாகவும் போகும். இதற்கு என்ன காரணம்னா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு உண்மை சம்பவம் நடக்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன சேனல் எல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணாதான் உண்மை வெளியில வரும், என்ன நடக்குது இந்த நாட்டுல அப்படின்னு. அதனால இது வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்ல, நம்ம சேனலையும் G7 TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி சிறு சிறு ஊடகங்கள் இல்லை என்றால் இந்த நாட்டுல மக்களுக்கு என்ன நடக்குது என்பதே தெரியாமல் போய்விடும். அதன் காரணமாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று மிகவும் தாழ்மையுடன் உங்களை நான் கேட்டுக்கிறேன். வேற எந்த வித நோக்கமும் கிடையாது.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன 27ஆம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்திற்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை 3 பேரும் போனோம். போனதில் 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி 20 லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்துல. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கு எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்க தான் பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.